தமிழ் சொந்தங்களே, சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டிலே கலந்து கொள்வதற்காக தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து மிகுந்த எழுச்சியோடு வந்திருக்கின்ற கருஞ்சட்டை தோழர்களே, இவ்விழாவினுடைய நாயகராகவும் தந்தை பெரியாரினுடைய மாபெரும் சீடராகவும் இன்று பெரியாரை உலகமயமாக்கிக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர் ஐயா உட்பட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் முதற்கண் நம்முடைய வணக்கம். சுயமரியாதை இயக்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தொடங்கியது என்று சொன்னாலும் கூட, அந்த சுயமரியாதை அல்லது நாம் பேசுகின்ற சமூக நீதி ஆகியவற்றை தமிழ்நாடு தொடங்குவதற்கு முன்பாகவே தொடங்கிய மண் இந்த மராத்திய மண் என்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இன்று இந்த நாள் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு நாள். அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்றிலே பிறந்த இங்கே நம் முன் படமாக இருக்கின்ற சாவித்திரிபாய் பூலே அவர்கள் பிறந்த நாள் இன்று. அந்த நாளிலே இந்த மண்ணிலே சுயமரியாதை இயக்க மாநாடு நடைபெறுவது என்பது இது ஒரு வரலாற்றினுடைய ஒரு மாபெரும் பக்கமாகும். ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி ஒன்றிலே பிறந்த முப்பத்தி ஒன்றிலே பிறந்த சாவித்திரிபாய் பூலே அவர்கள் ஆயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி எட்டிலே இந்தியாவிலேயே முதன் முதலாக பெண்களுக்காக ஒரு தனி பள்ளிக்கூடத்தை நிறுவினார் என்பது இந்த மராத்திய மண் படைத்த மற்றொரு வரலாறு. ஆக இப்படிப்பட்ட இந்த மண்ணிலே சுயமரியாதை இயக்கத்தினுடைய நிறைவு விழா மாநாடு நடைபெறுவது என்பது சாலச் சிறந்தது. அதற்காக இந்த மண்ணிலே உழைத்த அந்த மாபெரும் வீரர்களாக இன்று நமக்கு படமாக இருக்கின்ற மகாத்மா பூலே அவர்களையும் சாவித்திரிபாய் பூலே அவர்களையும் சாகு மகராஸ் அவர்களையும் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் வணங்கி மகிழ்கின்ற நாள் இந்த நாள் என்று நான் சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட அந்த நாளிலே இன்று நாம் சற்றொப்ப நூற்று தொண்ணூத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றும் நாம் பெருமையோடு நினைவு கூர்கிறோம் என்றால், அதற்கு இந்த மண்ணிலே அவர்கள் மட்டுமல்ல, இங்கு சாகு மகாராஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் மனிதன் முதன் முதலிலே இந்த மண்ணிலே இடஒதுக்கீட்டுக்காக தன்னுடைய கொள்கையாக வகுத்து கொண்டு போராடிய மாபெரும் மனிதன்.
ஆகவே இந்த மராத்திய மண்ணிலே நடைபெறுவதுதான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய அல்லது சமூக நீதியினுடைய நிறைவு விழா ஆக இருக்க வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம் என்கின்ற அளவிலே தான் ஆசிரியர்கள் எத்தனையோ பல்வேறு இடங்களிலே தமிழ்நாட்டிலே இந்த மாநாடுகளை நடத்தி இருந்தாலும் கூட இந்த மாநாடு நிறைவு பெறாது, அது நிறைவு பெறக்கூடிய இடம் மும்பையாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அவருடைய விருப்பமானது இன்று நிறைவேறுகிறது. தந்தை பெரியார் அவர்களுக்கும் இந்த மராத்திய மண்ணுக்குமான தொடர்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பதிலே தந்தை பெரியார் அவர்களை இந்த மண்ணிலே வாழ்கின்ற ஆதிதிராவிட மக்கள் அழைத்து பெரியார் அவர்களை போற்றினார்கள், பாராட்டினார்கள், அவருடைய வாழ்த்துதலை பெற்றார்கள். அதற்கு பிறகு நாற்பத்தி ஒன்றிலே அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் ஜின்னா அவர்களும் கலந்து கொண்ட ஒரு மாபெரும் மாநாடாக இதே மும்பையிலே நடைபெற்றது. ஆக நாற்பத்தி ஒன்றிலே தொடங்கி பின்பு இறுதியாக தந்தை பெரியார் அவர்கள் நாற்பத்தி ஒன்றுக்கு பிறகு பல முறை இங்கு வந்து சென்றிருந்தாலும் கூட தன்னுடைய தொண்ணூறாவது வயதிலே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இறுதியாக மும்பைக்கு வந்து சென்றார் என்பது வரலாறு. நடிகர்கள் எம் ஆர் ராதா அவர்களோடெல்லாம் வந்து இங்கு ஒரு நாடகத்தையே பல்வேறு இரண்டு நாள் மாநாடாக இங்கு திராவிடர் கழக மாநாடு நடைபெற்றது. அப்படிப்பட்ட மண். ஆக தந்தை பெரியார் அவர்கள் தொண்ணூறு வயதிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்திலே வந்து சென்றார் என்கின்ற வரலாற்றையும் மிஞ்சுகின்ற வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதன் முதலிலே தன்னுடைய இருபத்தி ஓராவது வயதிலே இங்கு வந்து சென்றவர் தான் நமக்கு முன்னாலே வந்திருக்கின்ற ஆசிரியர் ஐயா அவர்கள். இப்போது அவருக்கு வயது தொன்னூற்று மூன்று. அவர் பல முறை வந்து சென்றிருக்கிறார். என்னுடைய வீட்டு நிகழ்வுகள் கூட நான்கு முறை வந்து சென்றிருக்கின்றார். அப்படி தொடர்ந்து வந்து சென்றிருக்கின்ற ஆசிரியர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு தொடங்கி இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறிலே நம் முன் கண் முன் இருக்கிறார் என்றால் அவருடைய பம்பாய் தொடர்பு என்பதே சற்றொப்பு எழுபது ஆண்டு காலமாகிறது. அப்படி என்றால் இந்த மனிதனுடைய பொது வாழ்க்கை என்பது எத்தனை ஆண்டு காலம் எண்ணி பாருங்கள். தன்னுடைய பதினோராவது வயதிலே பொது வாழ்வை தொடங்குகிறார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த பையனுக்கு இவர்கள் நன்றாக பேசுகிறார் என்று அந்த காலத்திலே பதினோரு வயதிலே தொடங்கிய அந்த பொது வாழ்க்கை இன்று தொண்ணூத்தி மூன்றாவது வயதிலும் பதினோரு வயதிலே எந்த இளமை துடிப்போடு அவர் அந்த பொது வாழ்க்கை தொடங்கினாரோ அதைவிட அதிக துடிப்போடு என்று இயங்கிக் கொண்டிருக்கின்றார். பெரியார் உலகம் என்பதை மாற்றி பெரியார் தான் உலகம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இன்று உலகெங்கும் இருக்கிற பல்கலைக்கழகங்களிலும் சரி பல்வேறு நாடுகளிலும் பெரியாரை கொண்டு சென்றிருக்கிறார் என்றால் அதுதான் தந்தை பெரியார் அவர்கள் பெற்ற பேறு என்று கூட சொல்லலாம். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த மராத்திய மாநிலத்தில் இப்படி ஒரு இயக்கம் இல்லை. கேரளாவிலே நாராயணகுரு தோன்றிய அந்த கேரளத்திலே ஒரு பெரும் இயக்கம் இல்லை. கொல்கத்தாவில் இருந்த ராஜாராம் மோகன் தோன்றிய இயக்கத்தில் அப்படி ஒரு தொடர்ச்சி இல்லை. ஆனால் இன்று நண்பர்கள் சொன்னதை போல, நம்முடைய அருமை இளவல் பிரின்ஸ் என்ஆர் அவர்கள் சொன்னது போல, இன்று பிஜேபி காரர்கள் நாடாளுமன்றத்திலே ஒரே ஒரு நாட்டை எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் அது தமிழ்நாடு என்று அவர்கள் சான்றிதழ் வழங்கினால்தான் அந்த சான்றிதழுக்கு வடிவமைத்து கொடுத்தவர் நம்முடைய ஆசிரியர் அவர்கள். எனவே நேரத்தினுடைய அருமை கருதி நான் பல்வேறு செய்திகளை சொல்ல வேண்டும் என்று எண்ணியிருந்தாலும் கூட நாளையும் இங்கு பேசவிருக்கிறேன். இந்த மேடை நமக்கு புதிதல்ல, நீங்களும் எனக்கு புதிதல்ல, பேசிக்கொண்டே இருக்க முடியும். ஆனால் இன்று நாம் கேட்கவிருப்பது ஆசிரியையாவுடைய பல்வேறு வரலாற்று செய்திகள் அடங்கிய உரை. எனவே இந்த மாநாடு இன்றைய தினம் இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு வருகின்றிருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.